Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் குதிரைவாலி அரிசியில் ஒரு அருமையான சாதம் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே நான் குதிரைவாலி ரைஸ் வச்சு நிறைய வெரைட்டி செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நான் பிரியாணி டைப்பில் செஞ்சுருக்கேன். வெஜ்ஜு பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம விதவிதமாக டேஸ்ட்டு மாறும்போது நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட முடியும். பிள்ளைங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஏன்னா பழக்கம் இல்லாத இந்த அரிசி நம்ம இப்படி தான் கொண்டு போகணும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த அரிசி அந்த காலத்தில் டெய்லியே சாப்பிடுவாங்க. இப்போ மக்கள் விழிப்புணர்வு வந்துருச்சு. வாரம் ஒரு தடவையாவது சாப்பிட்றாங்க. நானும் கூட இதை நான் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். வாரம் ஒரு தடவையாவது நான் இட்லியோ இல்லை எது வெண்பொங்கல் மாதிரி ஏதோ செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். இதில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. கால்சியம், மினரல்ஸ், அயன் அப்படின்னு நிறைய கொட்டி கிடக்குது. இது நம்ம எடுத்துக்கணும், அடிக்கடி எடுத்துக்கணும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. விதவிதமாக செஞ்சு கொடுத்தா அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் ஒரு ஒன்றரை பாவு எடுத்திருக்கேன். இதுக்கு கேப்சிகமும் உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு காய்கறிகளும் போடும்போது நல்லா டேஸ்ட் இருந்தது. இப்போ நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் சோம்பு, பட்டை, லவங்கம். இதுக்கு வந்து நான் கரம் மசாலா போடுறதில்ல. அதனால் நான் பட்டை, லவங்கம், சோம்பு அப்படியே போடுறேன். கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், அவ்வளோதான். ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போடலாம். பட்டை ஒரு பட்டை, லவங்கம் ஒரு 5, அந்த மாதிரி. கருவேப்பிலையும் சேர்த்திட்டேன். வெங்காயம் தேவையான அளவு நான் 1.5 வெங்காயம் போட்டிருக்கேங்க. ரொம்ப டீப் ஃப்ரையாக வணங்கணுன்னு அவசியம் இல்லை. ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாவே போதும். இப்போ நான் அது நல்லா ஓரளவு பாருங்கள் வதங்கிடுச்சு. இப்போ கேப்சிகம் நீள நீளமாக அறுத்து வச்ச கேப்சிகம் இதில் சேர்த்திட்டேன். அப்புறம் உருளைக்கிழங்கும் சேர்த்துறேன். கேப்சிகம் உருளைக்கிழங்கு சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட் என்ஹான்ஸ் கொடுக்கும் இந்த சாதம். இப்போ இது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்தணும். நான் இஞ்சி பூண்டு தட்டி போட்டிருந்தேன், அது முதல்ல போடுறேன். நான் தட்டி தான் வச்சுருந்தேன். நான் நைஸாக அரைக்கல. தட்டி போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவு பச்சை வாசனை போனால் போதும். இப்போ நான் தக்காளி அதில் சேர்த்த போகிறேன். இப்போ ஒரு 2 தக்காளி இதில் போட்டால் போதும். சின்னதாக 2 தக்காளி, பெருசாக இருந்தால் 1 போடுங்க. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்திட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும், இந்த காய்க்கெல்லாம் அந்த செட் ஆகட்டும், அது எல்லாமே பிடிக்கணும், அதாவது உப்பு எல்லாம் பிடிக்கணும். பிறகு நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்தலாம். நான் கரம் மசாலா இன்றைக்கி சேர்த்தவே இல்லை, ஏன்னா பட்டை லவங்கம் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதனால தேவையில்லை. இப்போ மஞ்சத்தூள் தேவையான அளவு மஞ்சத்தூளும் நம்ம சேர்த்தணும் கலருக்காக. இப்போ இந்த எண்ணெயில் இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் கலந்து விட்டோம்னா நல்ல ஒரு கலர் கிடைக்கும் நமக்கு. நம்ம தண்ணி ஊற்றிட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்தாதீங்க, இந்த மாதிரி டைமில் தான் சேர்த்தணும். இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்தியாச்சு. பிறகு தண்ணி பாருங்கள், இதில் 1.5 கிளாஸ் 1.5 இது அளவு நான் போட்டிருந்தேன் குதிரைவாலி. அது வந்து 3 ஒன்றுக்கு ஒன்று போட்டால் போதுங்க. அதாவது ஒரு கிளாஸ் குதிரைவாலினா 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க, அவ்வளோதான் போதும். உங்களுக்கு கொல கொலன்னு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா 1க்கு 2 ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் லாஸ்ட்டில் ஊற்றுங்க. இல்லைன்னா நீங்கள் 1க்கு 2 ஊற்றினாவே போதும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு நெய் ஒரு ஸ்பூன் அளவு நெய் போட்டாச்சு. கொஞ்சம் நெய் போட்டால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஆனால் நெய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நான் கொத்தமல்லி தழை புதினா தழை இதில் சேர்த்துறேன். சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, ரெடியாக இனிமேல் ரெடி ஆகிறத தான் நம்ம பார்க்கணும். இப்போ மூடி போட்டு மூடிடுறேன். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போது சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வெங்காய பச்சடி தான் நான் காம்பினேஷனாக கொடுத்துருக்கேன். இது இருந்தாவே போதுங்க, நல்லாவே இருக்கும். அருமையான சுவையில் குதிரைவாலி வெஜ் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.